அது வந்து சாமி பார்க்க வரல கேளுங்க ப்ரோ. நம்மளை கேட்டால் நமக்கு என்ன தெரியும் சொல்லு.
ஓகே, நீங்க எதை பார்க்க வந்தீங்க?
நாங்கள் பார்க்க வந்ததே அந்த பொண்ணுங்களை நாலு டைம் பார்த்துட்டு அப்படியே
ஆற்று திருவிழாவில் சிறப்பு என்னன்னா மக்கள் எல்லாம் வருவாங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் தான் அது நடக்கிறது.
போர்லாம் அடிக்கல, எல்லாம் ஜாலியா இருக்காங்க. ஏன்னா வருஷத்துக்கு ஒரு டைம் தானே நடக்குது, அதனால எல்லாருமே விரும்பி கொண்டாடுவாங்க.
அப்படியே சும்மா ஒரு வாட்சா வச்சாம்மா வாட்சா வச்சுட்டு அம்மால மஜாவா கிளம்பி ஊருக்கு போனோம்மா.
ஓகே,
இதனால தானே மாத்தினா சாமி கிமி எத்துன்னு போயினுங்க. மாலை சாமியே வேணாம் நமக்கு. நான் தலை சொல்றேன் கட்டு தானே நான் வரோம்
பார்த்து போலாம். ஒண்ணு ஃபர்ஸ்ட் ஒண்ணு பொழக்கணும், இது எல்லாம் அப்புறம் பார்த்துலாம். அவ பாப்பா இருந்தா கட்டி கொடுக்குறா. வரதட்சணை கேட்கும் போது இந்த வீடியோ யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்றீங்களோ அவளை வரதட்சணை ஃப்ரீ. லைக் பண்ணா உன் கூட ஒரு பத்து பவுன் ஃப்ரீயா தரோம். இது எங்களுடைய என்ன கரெக்டா?
Kakakapo Kakakapo Kakakapo.
கக்கா போ, யாருன்னா கேட்டா நீ சேர்த்து போ.
வணக்கம் மக்களை, இது Kakakapo சேனல். நாம எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா திருக்கோயில் ஆற்று திருவிழா தான். இங்க எதுக்காக வந்திருக்கோம்னா மக்கள் மத்தியில இந்த ஆற்று திருவிழாவோட சிறப்பு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி போன தடவைக்கு இந்த தடவை என்ன மாற்றங்கள் இருக்குன்றதை மக்கள் மத்தியில கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம்.
இங்க சிறப்பு எல்லாமே புள்ளிங்க வரதா சிறப்பு. மச்சான் பார்த்து போலாம்.
நான் வரோம்.
ஒண்ணு ஃபர்ஸ்ட் ஒண்ணு பொழக்கணும், இது எல்லாம் அப்புறம் பார்த்துலாம். அவ பாப்பா இருந்தா கட்டி கொடுக்குறா. வரதட்சணை கேட்கும் போது இந்த வீடியோ யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்றீங்களோ அவளை வரதட்சணை ஃப்ரீ. லைக் பண்ணா உன் கூட ஒரு பத்து பவுன் ஃப்ரீயா தரோம். இது எங்களுடைய என்ன கரெக்டா?
Kakakapo Kakakapo Kakakapo.
கக்கா போ, யாருன்னா கேட்டா நீ சேர்த்து போ. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே,
எல்லாம் சொல்றதா சோக்கான பொண்ணுங்க, மஜாவான பசங்க, சோவா இருக்கணும். அதெல்லாம் ஒரு ஐதீகம். ஆனா பார்க்க வரதே பொண்ணுங்களும் பசங்களும் மஜாவா இருக்கிறது மட்டும்தான்.
எத்தனை வருஷமா அந்த ஆத்து திருவிழா வர?
நான் பிறந்தது வர வருஷம் கணக்கு பண்ணா இதோட ஒரு இருபத்தி மூணு வருஷம் ஆகுது.
ஓகே, ஏதாவது மாற்றம் இருக்கா?
ஆ மாற்றமா என்ன புள்ளிங்க தான் புது புதுசா துணி போட்டுன்னு வரானுங்க, அது மட்டும் தான் மாற்றம்.
மாற்றுனா பொண்ணுங்க மட்டும் கம்மியாகின்னு
மற்றபடி எதுவும் மாறல, அப்படியே தான் இருக்குது.
ஓகே, உனக்கு பிடிக்காத விஷயம்?
எனக்கு பிடிக்காத விஷயமா?
அவங்க அப்பா அம்மா கூட வராங்க, வேற என்ன.
ஆமா, பொண்ணுவோட அப்பா அம்மா கூட வரதே பிடிக்காத விஷயம்.
ஓகே ஓகே, பொங்கல் பொங்கிச்சா நல்லா?
மற்றபடி எல்லாம் மஜா தான். ஆ வேற எனக்கு பொங்கலா பொங்கல் போச்சு கொடுக்கதா காசு இல்லை, என்ன பண்றது?
ஓகே ஓகேப்பா, நீ சாமியை பார்க்கல, ஓகே ரைட்டு.
சாமியை பார்த்தல.
அது வந்து சாமி பார்க்க வரல கேளுங்க ப்ரோ. நம்மளை கேட்டால் நமக்கு என்ன தெரியும் சொல்லு.
ஓகே, நீங்க எதை பார்க்க வந்தீங்க?
நாங்கள் பார்க்க வந்ததே அந்த பொண்ணுங்களை நாலு டைம் பார்த்துட்டு அப்படியே வந்து
எப்போ வந்தீங்க நீங்க இந்த ஆத்து திருவிழாக்கு?
நான் காலையில போனேன். அழகாக போயிட்டு ஒரு நாலு நாலு இட்லி நாலு ஒரு மெது வடை சாப்பிட்டோமா. சாப்பிட்டு ஜோதி தேட்டர் போனோம். படம் கிடம் இறங்கிடும். அப்படியே சும்மா ஒரு வாட்சா வச்சாம்மா வாட்சா வச்சுட்டு அம்மால மஜாவா கிளம்பி ஊருக்கு போனோம்மா.
ஓகே
இதனால தானே மாத்தினா சாமி கிமி எத்துன்னு போயினுங்க. மாலை சாமியே வேணாம் நமக்கு. நான் தலை சொல்றேன் கட்டு தானே நம்மளுக்கு சாமி.
ஓகே, நார்மலா இந்த சாமியை பார்க்கணும் எந்த டைம் வந்தா கரெக்டா இருக்கும்?
நீ சாமி ஏன் பார்க்க வரேன்னு கேட்குறேன்.
சரி, ஆத்து திருவிழாக்கு வந்தா எந்த டைம் வரலாம்?
ஆத்து திருநாங்க வந்தா எப்படி மஜாவா இருக்கலாம்னு கேள்வி சொல்றேன்.
ஆ
அது விட்டு சாமி பார்க்க வந்தா நம்மளுக்கு செட் ஆகாது ப்ரோ. அதெல்லாம்
ஓகே, சரி, என்ன விஷயத்துக்கு ஆத்து திருவிழாக்கு வரலாம்? என்னென்ன விஷயம் பார்க்கறதுக்கு?
எதுக்கு சைட் அடிக்க தான் வருவான்.
ஓகே
சிங்கிள் அவங்க வந்தா அந்த தண்ணி கிண்ணி பக்கம் உக்காந்துன்னு தண்ணி நாலு தண்ணி தள்ளி தலையில் தெளிச்சுன்னு போகலான்னு வருவாங்க.
ஓகே
இந்த அப்பா அம்மான்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் வருவாங்க பத்தியா, ரொம்ப பேஜார் ப்ரோ அது.
ஓகே,
அவங்க பசங்களோட வந்தா நம்ம போய் சைட் அடிக்கலாம். காலையில இருந்து பார்க்கறது பூரா பொண்ணுங்க தான் ப்ரோ.
எத்தனை பேரை பார்த்தா எத்தனை பேர் ஒண்ணு பார்த்துச்சு?
இல்ல ப்ரோ, ஒரு நூறு பொண்ணை பார்த்து நம்மளை பார்க்கணும். மொத்தம் ஒரு பொண்ணு கூட பார்க்கலாம். நம்மளுக்கு என்னத்துக்கு ப்ரோ நம்ம இங்க வரணும் சொல்லு.
ஓகே, இப்போ கிளம்பிட்டீங்க.
உம்மால எனக்கு மனுஷன் கேட்டா அப்படியே போய் தூக்க மாட்டேன் சாச்சு. ஆ பாத்துட்டா அப்புறம் தூக்க மாட்டேன் சாக மாட்டான் அவன் பாத்துட்டான். எனக்கு ரொம்ப வந்து கொஞ்சம் போயிட்டு.
நன்றி வணக்கம், நன்றி வணக்கம்.
கூட்டமாக இருக்கிறாங்க, நல்லா சந்தோஷமாக இருந்துச்சு. நல்லா இப்போ வந்தோடனே சாமி பார்த்தோம். பத்தாவது வேணா இப்போ அந்த பசங்க இந்த கூட்டத்தில் வந்து அந்த பசங்க பீப்பு வருஷம் வந்து அந்த ஆற்று திருநாக ஒரு நல்ல ஒரு கலை நிகழ்ச்சியாக இருக்குது.
ஓகே
இல்லை, நல்லா எல்லாம் சந்தோஷமாக இருந்தாங்க.
ஓகே, பாதுகாப்பாக இருந்ததுங்களா? ஃபேமிலி எல்லாருக்கும்
பால் ஆ பால் பாதுகாப்பு தான். எல்லா இடத்துலையும் தெரு தெரு இது மூலை மூலை இப்போ இவர் காவல்துறை போலீஸ் இருந்தாங்க. அவங்களும் நல்லா பார்த்து தான் எல்லாம் இது பண்ணி வராங்க. பசங்களும் எந்த அராஜகம் பண்ணலை, எல்லாம் அமைதியாக தான் இருக்கிறாங்க.
சாமி ஈஸியாக பார்க்க முடிஞ்சதா?
ஆ ஈஸியாக பார்க்க முடிஞ்சதுங்க.
இங்கே சுலபமாக இருந்துச்சுங்களா?
சுலபமாக இருந்துச்சு. ரொம்ப கஷ்டம் எதுவும் இல்லைங்க.
எந்த ஒரு கூட்ட நெரிசல் எதுவும் இல்லைங்களா? போன தடவை இந்த தடவை என்ன மாற்றம்?
போன வருஷம் நான் வரலைங்க. இப்போ ஆ ரெண்டு வருஷம் நான் வந்து சின்ன வயசுல வந்திருக்கேன்.
இந்த வருஷம் எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
இப்போ வந்து சென்டரில் ஒரு மூணு வருஷம் வரல. ரொம்ப மனசு சந்தோஷமாக இருந்துச்சு.
ஓகேங்களா?
சாமி நான் பார்க்க மாட்டேனே.
பார்க்க முடியலையா? ஏன், என்ன கூட்டம் அவ்வளோ இருந்துச்சுங்களா?
ஆமாம்,
ஓகே, சரி, ஓகே. ஆற்று திருவிழா வந்து திருப்தி இருந்துச்சுங்களா?
திருப்தி இருந்துச்சு அதெல்லாம்.
எத்தனை வருஷமா நீங்கள் வந்துட்டு இருக்கீங்க?
நானும் நான் பிறந்ததுலேயே வந்துட்டு தான் இருக்கிறேன்.
ஓகே, இந்த தடவை ஏதாவது மாற்றம் இருந்துச்சுங்களா?
இந்த தடவை எல்லாம் எல்லாம் சேம் அப்படியே தான் இருந்துச்சு.
ஒரே மாதிரி தான் இருக்கு, எதுவும் மாற்றம் இல்லை.
இல்லை இல்லை,
ஏதாவது மாற்றங்கள் வரணும்னா என்ன சொல்லலாம்?
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எனக்கு ஒரு மாற்றம் தெரியல.
வயசுலேருந்தே வரும். ஆனால் நிறைய பேர் வந்து கொண்டாடுவாங்க. சாமி வந்து நல்லா பார்த்துட்டு எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு போவாங்க.
பிடிக்குதுங்களா?
ஆ நான் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே,
எல்லாருமே வந்து ஒரு வருஷம் தானே, வருஷத்துக்கு ஒரு டைமு, அதனால வந்து ஜாலியாக எல்லாம் கொண்டாடிட்டு போவாங்க.
வருஷம் வருஷம் தான் அந்த ஆற்று திருவிழா வருது. இந்த வருஷம் என்னங்க சிறப்பு?
இப்போ என்ன
இல்லை போர் அடிக்கல உங்களுக்கு?
போர்லாம் அடிக்கலையே, எல்லாம் ஜாலியாக இருக்காங்க. ஏன்னா வருஷத்துக்கு ஒரு டைம் தானே நடக்குது, அதனால எல்லாருமே விரும்பி கொண்டாடுவாங்க.
ம் ஓகே,
அது இல்லாமல் இந்த சுற்றில இருக்கிறவங்க எல்லாருமே வந்து கொண்டாடுவாங்க.
நீங்கள் ஃபேமிலியாக வந்திருக்கீங்களா?
ஆமாம், இவங்க எங்கள் அம்மா, எங்கள் ஹஸ்பண்டு, எங்கள் த மாமா பொண்ணு எல்லாரும் வந்துருக்கோம்.
பாதுகாப்பாக இருக்குங்களா?
ஆ, எந்த தொந்தரவும் இல்லை.
எந்த தொந்தரவும் இல்லையா? ஓகே, பசங்களோட தொந்தரவு எதாவது இருந்துச்சுங்களாம்மா?
இல்லை சார், இல்லை இல்லை,
இல்லை இந்த பிபி சவுண்ட்லாம் உங்களுக்கு எரேஸ் இருந்துச்சுங்களா?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஓகே
ஏன்னா இதெல்லாம் இருந்ததுன்னா ஜாலியாக இருக்கும்ல.
ஓகே, இந்த சாமி ஈஸியாக பார்த்தீங்களா?
ஆ, நாங்கள் பார்த்தோம்.
ஓகே, சாமி தரிசனம்லாம் நல்லா இருந்துச்சுங்களா?
ஆ, நல்லா இருந்துச்சு, நாங்கள் பார்த்துட்டோம்.
எந்தெந்த ஊர்லேருந்து சாமி வருது?
அது திருவண்ணாமலை, வீரபாண்டி, திருக்கோயிலூர்லேருந்து ஒரு சாமி வரும்.
ஓகே, இது ஏன், எதனால பிடிக்கல?
எனக்கு இது பிடிக்கல. இதுக்கு எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. எனக்கு எதனாலனா எனக்கு இந்த ஆற்றுட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கல. எல்லா நாட்டில் எல்லாம் பண்ணுறாங்கன்னா நம்ம நாட்டில் வந்து எதுவும் பண்ணலை.
ஏன்
ஆற்று தண்ணி போய் எல்லாம் வந்து இவங்க பண்ண மாட்றாங்க. நம்மளதுலேருந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்களே ரெடி ரெடி பண்ணுறாங்க. எல்லாமே ரெடி பண்ணிட்டு அவங்களே வச்சுக்கிறாங்க. இவங்களே பொதுமக்கள் ஒன்றும் பாதுகாப்பு கிடையாது இங்கே வந்து. அவங்க எல்லாம் ஆமாம், பாதுகாப்பு இல்லை.
பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றீங்களா? நிறைய பேர் பாதுகாப்பு இருக்குன்னு சொல்றாங்களே.
எங்கே இருக்குது? இல்லையா இல்லையா?
பாதுகாப்பு நீங்க நீங்க பார்த்த ஒரு தொந்தரவு என்ன?
ஆ, தொந்தரவுன்னா அது நம்ம சொல்ல முடியாது.
நீங்க பார்த்த ஒரு தொந்தரவு?
வெளியே வந்து சொன்னால் நம்ம
ஓகே, ஆற்று திருவிழான்றது நிறைய இடங்கள் நடந்துட்டு இருக்கு. நீங்க ஏன் திருக்கோயில் ஆற்று திருவிழா வந்தீங்க?
நம்ம பக்கத்து நம்ம வீரப்பாண்டியிலேருந்து வரோம்.
ஓகே
நம்மளுக்கு பிடிக்குதுன்னு இன்றைக்கி தான் வந்தனே. பல வருஷமாக இத்தனை நான் இங்கே தான் இருக்கிறேன். நான் இப்போ தான் வந்து பார்த்தா எனக்கு பிடிக்கலன்றேன்.
ஓகே
இது அதில் இது என்ன சொல்லணும்னா வச்சுக்க, ஒரு லாக்டவுனுக்கு கழிச்சு இவ்வளோ கூட்டம் இப்போ தான் வருது.
ஓகே, ஏன் போன வருஷம் இந்த கூட்டம் இல்லையா?
இதுதான் பெஸ்ட்டு. இப்போ போன வருஷம் இந்த கூட்டம் இல்லை. போன வருஷம் நடக்குமா நடக்காத ஒரு இதில் இருந்தாங்க. இந்த வருஷம் கம்பல்சரி நடக்கும்னு சொல்லி எல்லாருக்கும் ஒரு ஐடியா இருந்துச்சு. சுற்றிட்டே இருக்கிறோம்.
நீ என்ன விஷயத்த திருக்கோயில் ஆற்று திருவிழா வந்த
நல்லா இதுவா ஒரு என்ஜாய்மெண்ட்டு, இந்த ஆற்று மணலில் நடக்கிறது ஒரு இதுதானே.
ஓகே, பிடிச்சிருக்கா?
ம் ம் பிடிச்சிருக்கு. பிடிக்காம பிடிக்காத ஒன்றுமே இல்லை.
பிடிக்காத விஷயம் ஒன்றுமே இல்லை.
ஆமாம், எல்லா ஃபுட்டு வாட்ரு எல்லாமே கிடைக்குது.
ஓகே
எல்லாம் என்ஜாய் பண்ணலாம், ஜாலியாக இருக்கலாம்.
ஆற்று திருவிழாவில் சிறப்பு என்னென்னா மக்கள் எல்லாம் வருவாங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் தான் அது நடக்கிறது. எல்லா ஊர்லேருந்து அங்கே வெளியூர்லாம் போயிட்டு எல்லாம் வேலை செய்வாங்க. அவங்களோட வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து என்ஜாய் பண்ணுறது, மக்களை பார்க்குறது, அது ஒரு சந்தோஷம். சிறப்பு என்னென்னா மக்கள் வர்றது வராங்க இல்லையா, அதான் சிறப்பு. மற்றபடி வேறு சிறப்பு எதுன்னு சொல்ல முடியாது. சாமி வந்து அப்போல்லாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. இப்போ வந்து கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது இப்போலாம்.
ஓகே, வருஷம் வருஷம் திருவிழா வந்துட்டு இருக்கு.
ஆ
இதில் என்ன இன்னைக்கு என்ன மாற்றம் இருந்துச்சு?
மாற்றம் எல்லாம் இளைஞர்கள் தான் மாற்றமே. எல்லாம் ஜென்ரேஷன் மாறி இருக்கு, அவ்வளோதான்.
போர் அடிக்கல? வருஷம் வருஷம் திருவிழா வருது, இந்த வருஷம் போர் அடிக்கலையா?
ஆ இல்லை, போர் அடிக்கலை, போர் அடிக்கலாம். ஏன்னா போ ஏன் போர் அடிக்கலாம், வரோமா கொஞ்சம் ப டைம் பாஸ் ஆகுது, சாமி கும்பிட்றோம், அது இங்கே திருவிழா கடைங்கெல்லாம் போடுறாங்களே அதெல்லாம் பார்த்தா கொஞ்சம் டைம் பாஸ் ஆகுது, அதனால நல்லாயிருக்கு.
இந்த ஆத்திருவிழா உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன இருந்துச்சு?
எங்கள் ஹஸ்பண்டோட வந்தது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
எல்லாம் பிடிச்ச விஷயம் தான் இருந்துச்சு. ஓகே, சாமி ஈஸியாக பார்த்தீங்களா?
ஆ, பார்க்க முடிஞ்சது.
சுலபமாக பார்க்க முடிஞ்சுதுங்களா?
ஆ, கொஞ்சம் கச லைனில் வந்து வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
சுலபமாக பார்க்க முடியும்.
ஓகே, தொந்தரவு எதாவது இருக்குங்களா?
அவ்வளோ தொந்தரவு எதுவும் இல்லை, தொந்தரவு எதுவும் இல்லை.
அந்தளவுக்கு தொந்தரவு இல்லை. போன வருஷம் வந்தீங்களா?
ஆ, வந்தோம்.
போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு என்ன டிஃப்ரெண்ட்
போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு எந்த ஒரு வித்தியாசம் தெரியல.
தெரியல. ஓகே, வருஷம் வருஷம் நீங்கள் எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
நான் சின்ன வயசுலேருந்தே வந்துட்டுருக்கேன்.
சின்ன வயசுலேருந்தே வந்துட்டு இருக்கீங்க. இது ஒரு பத்து வருஷத்துக்கு எப்படி இருக்கு, இப்போ எப்படி இருக்கு?
ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது.
Okay, thank you.
இந்த ஆற்று திருவிழாவில் சிறப்பு, சாமி அந்தந்த கிராமத்தில் இருந்து சாமி இங்கே கொண்டு வந்து வச்சு சிறப்பாக பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. நாங்களாம் சிறப்பு கொடுப்போம். சாயந்தரம் அஞ்சரை மணி வரைக்கும்
சாமி தரிசனம் உண்டுங்களா?
சாமி தரிசனம் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் அவங்கவுங்க கிராமத்துக்கு அவங்கவுங்க சாமி எடுத்துகிட்டு போகிறது பார்க்குறதுக்கு உற்சாகமாகவும் இருக்கும். கலை நிகழ்ச்சிகளோட நல்லஞ்சர்கள் வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கே ஒரு நல்ல திருவிழாவாக இருக்கும்.
இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த ஆற்று திருவிழா வந்திருக்கீங்களா?
வருஷம் வருஷம் நாங்கள் வந்துக்கிட்டு தாங்க இருக்கோம்.
ஓகே, இந்த தடவை என்ன சிறப்பு இருந்துச்சு? இல்லை எப்பயும் பார்க்குற மாதிரி தான் இருந்ததா?
எப்பவும் பார்க்குற மாதிரி இந்த தடவை இருந்தது. மற்ற வருஷத்தை விட இந்த வருஷம் கூட்டம் அதிகமாக இருந்தது.
இதான் மாற்றமா?
நமக்கு தெரிஞ்ச அதான்.
ஓகே, சாமி ஈஸியாக பார்த்தீங்களா?
ஆ, நல்லா பார்த்தோம்.
ஓகே, தரிசனம் ஆகும்போது ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச தொந்தரவு ஏதாவது இருந்துச்சுங்களா?
இல்லை, இது நாங்கள் பார்க்குற வரைக்கும் எந்த தொந்தரவும் எதுவும் இல்லை.
ஓகே, ஈஸியாக இருந்துச்சுங்களா?
ஈஸியாக இருந்தது, மகிழ்ச்சியாக இருந்தது.
ஓகே, மகிழ்ச்சியாக இருந்துச்சா?